வணக்கம் தரிசனம் டிஜிட்டல் நேயர்களே, உங்களுக்கு ரமணி சுந்தரராஜனின் பணிவான வணக்கங்கள். திருவெம்பாவையினுடைய ஆறாவது பாடலை இப்பொழுது பார்க்க இருக்கிறோம். மானே நீ நென்னல்லை நாளை வந்து உங்களை நானே எழுப்புவன் என்றலும் நானாமே போன திசை பகராய் இன்னும் புலர்ந்தின்றோ வானே நிலனே பிறவே அறிவறியான் தானே வந்து எம்மை தலையளித்து ஆட்கொண்டருளும் வான்வார் கழல் பாடி வந்தோர்க்கு உன் வாய் திறவாய் ஊனே உருகாய் உனக்கே உறும் எமக்கும் ஏனோர்க்கும் தம் கோனை பாடேலோர் எம்பாவாய். இதுதான் இந்த பாடலுடைய வரிகள். இப்ப இந்த பாடலுடைய விளக்கத்துக்கு போலாம். மானே நீ நென்னலை நாளை வந்து உங்களை நானே எழுப்புவன். மான் போன்ற மருண்ட விழிகளை உடையவள், அதாவது அப்படியே அவ வழி பார்வை எப்படி இருக்கும்னா துரு துரு துருன்னு இருக்குமா, மான் எப்படி சுறுசுறுப்பா இருக்கோ அது போல. அப்படிப்பட்ட விழிகளை உடையவளே, நாளைக்கு நான் தான்ப்பா உங்களெல்லாம் வந்து கூப்பிடுவேன், சீக்கிரம் எழுந்துக்கோங்க அப்படின்னு சொன்னியேம்மா. ஆனா உன் பேச்செல்லாம் எங்க போச்சு, காத்தோட போச்சோ அப்படின்னு இவங்களை அந்த பெண்ணை கிண்டல் பண்றாங்க. ஆனா உனக்கு கொஞ்சம் கூட இப்போ வெக்கமே இல்லாம தூங்கிட்டு இருக்க, எங்க போச்சு நீ சொன்ன பேச்செல்லாம், எந்த பக்கம் போச்சு? போன திசை பகராய் இன்னும் புலர்ந்தின்றோ, இன்னும் உனக்கு விடியல் வரவே இல்லையா, உன்னால சூரியனை வந்ததை பார்க்க முடியலையா அப்படின்னு கேக்குறாங்க. வானே நிலனே பிறவே அறிவறியான் தானே வந்து எம்மை தலையளித்து ஆட்கொண்டருளும் என்று சொல்கின்றார்கள். வானமே நிலமே பிறவே அறிவறியான் தானே வந்து, அதாவது வானத்தில் இருப்பவனே, நிலமாக இருப்பவனே, மற்ற உயிர்களாகவும் இருக்கக்கூடியவனே, தேவர்களாகவும் மானிடர்களாகவும் இந்த ஜீவராசிகளாகவும் தானே இருந்தாலும் இவர்கள் எல்லோருக்கும் அருள்பாலிக்கக்கூடியவனாகவும் இருக்கக்கூடியவன் அந்த இறைவன். அவருக்கு ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க, வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க என்று திருவாசகத்திலே சொல்கின்றார் நம்முடைய மாணிக்க வாசக பெருமான். எந்த உருவமாக இருந்தாலும் அதற்குள்ளும் தானே இருந்து அவற்றினுடைய வேகத்தையும் ஆண்டு கொண்டு அருளக்கூடியவனாக எம்பெருமான் இருக்கின்றார். அப்படிப்பட்ட இறைவனுடைய அருளுக்கு பாத்திரமாகாமல் இப்படி படுத்து கொண்டிருக்கின்றாயே. இந்த இடத்துல நம்ம என்ன தவறு செய்தால் கூட அந்த குற்றத்தை கூட இறைவன் எப்படி எடுத்துப்பார்னா சந்தோஷமா, அதாவது அந்த குற்றத்தை நீக்கிவிட்டு அதில் இருக்கக்கூடிய நாம் எந்த நிலையிலிருந்து அவரை வணங்குகின்றோம் அப்படின்றத எடுத்துக்கொண்டு பக்திக்கு முக்கியத்துவம் தந்து இறைவன் ஓடோடி வருவாராம். இதுக்கு நீலநக்க நாயனார் பெரிய புராணத்திலே வருகின்றார். அவருடைய கதையை நாம் பார்க்கலாம். அவருடைய சரித்திரத்திலே அவரும் அவரது மனையாட்டியும் என்ன பண்ணுவாங்கன்னா, தினமும் சுவாமிக்கு பூஜை பண்ணுவாங்க. அந்த சிவபெருமானுக்கு பூஜை செய்யறதுக்கு முதல்ல அவங்களுடைய மனைவி வந்து அந்த பூஜை அறையை தூய்மை செய்வாங்க. அப்படி அவங்க சுத்தப்படுத்தும் போது ஒரு நாள் சிலந்தி வலை பின்னி இருப்பதை பார்த்தாங்க. அவங்களுக்கு எப்படி அதை எடுக்கிறது அப்படின்னு தெரியல. உடனே என்ன பண்கின்றாங்க, தன்னுடைய வாயை வைத்து ஊதுகின்றார். அப்பொழுது அந்த நேரத்திலே நீலநக்கர் வந்து விடுகின்றார். அவருக்கு மனைவியை பார்த்து சரியான கோபம் வந்துடுது. என்ன இது, இறைவனை பார்த்து இப்படி ஊதலாமா, எவ்வளவு பெரிய தவறு என்ன செஞ்சிட்ட, நீ இனிமேல் பூஜை செய்யறதுக்கு உனக்கு தகுதி கிடையாது, இந்த இடத்துல இருந்து வெளியே போ அப்படின்னு சொல்லி அந்த அம்மாவை வெளியில அனுப்பிச்சுடுறாரு, வீட்டுக்கு வெளியில. அந்த அம்மா வீட்டுக்கு வெளியே உட்கார்ந்து இருந்தாலும், இறைவா இன்னைக்கு உன்னுடைய பூஜையில கலந்து கொள்ள முடியலையே, நான் எவ்வளவு பெரிய தவறு செய்து விட்டேன், இருந்தாலும் நான் செய்த தப்ப நீ மன்னிச்சு ஏத்துக்கணும், என்னை மன்னிச்சிடப்பா, நான் தெரியாம தவறு செஞ்சுட்டேன் அப்படின்னு அங்க உட்கார்ந்து அந்த அம்மா மனமுருகி வேண்டிக் கொள்கின்றார். அதே நேரத்துல நீலநக்கர் அவருடைய பூஜையெல்லாம் முடிச்சு அவர் போய் சற்று கண்ணயர்கின்றார். அந்த நீலநக்கருடைய கனவுல சுவாமி வரார். எப்படி வராருன்னா, ஒரு கண்ணு பாத்தீங்கன்னா செவ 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 செவன்னு செவந்திருக்கு, இன்னொரு கண்ணு நல்லா இருக்கு. இப்ப நீலநக்கருக்கு என்னடா இது, ஒரு பக்கம் கண்ணு செவந்தா போல இருக்கே சுவாமிக்குன்னு அவரு கேக்குறாரு. சுவாமி ஏன் உங்களுடைய கண் செவந்திருக்கு அப்படின்னு. அட நீதானே அப்பா உன்னுடைய மனைவி ஒரு பக்கம் கண்ணை சிலந்தியிலிருந்து காப்பாற்றி எனக்கு அந்த செவந்து போன கண்ணு சரியா போச்சு, ஆனா இந்த பக்கம் ஊதறதுக்குள்ள நீ வந்து அவளை வெளியே அனுப்பிட்ட, அதனால எனக்கு இந்த கண்ணு செவந்தே இருக்கு, அது ஆறவே இல்லை அப்படின்னு சுவாமி சொல்லிட்டு மறைஞ்சிடுறாரு. நீலநக்கருக்கு தூக்கி வாரி போட்டது. எழுந்து உட்கார்ந்துக்கிறார். சுத்தி முத்தி பாக்குறார். அடடா, இறைவனே நமக்கு வந்து ஒரு உண்மையை சொல்லியிருக்கிறார். யார் தவறை செய்தாலும் பக்தியோடு செய்து விட்டார்களானால் அந்த பக்திக்கு கூட ஒரு பெரிய அற்புதமான சக்தி உண்டு என்பதை என்னுடைய மனைவியின் மூலம் எனக்கு இறைவன் உணர்த்தி இருக்கிறார் அப்படின்றத நீலநக்கர் உணர்கிறார். உடனே ஓடி போய் தன்னுடைய மனைவியை கூட்டி வந்து இறைவனுக்கு தானும் தன் மனைவியும் சேர்ந்தே பூஜை செய்கின்றார். இப்படி இறைவன் எப்படி இருப்பார் அப்படின்னா, தானே வந்து தலையளித்து ஆட்கொண்டு அருளும் அற்புதமானவர் அவர். அதே போல அவருடைய கழலை பாடி வந்தவருக்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்று அவர் காத்துக்கிட்டு இருக்க மாட்டார். அவர்கள் என்ன வேண்டி வருகிறாரோ அதைவிட அவர்கள் வேண்டுவதை தந்து கொண்டிருப்பார். வேண்டுவார் வேண்டுவதே ஈவான் கண்டாய் என்று சொல்கின்றார் நம்முடைய திருநாவுக்கரசு சுவாமிகள். வேண்டுவார் வேண்டுவதே ஈவான் கண்டாய் மெய்நெறி கண்டாய் விரதமெல்லாம் மாண்ட மனத்தார் மனத்தான் கண்டாய் மறை காட்டுரையும் மணாளந்தானே. அப்படி வேண்டி வருபவர்களுக்கு வேண்டுவதை தரக்கூடியவர். அதே பொருளில் அருணகிரியாரும் ஒரு வார்த்தை சொல்கின்றார். வேண்டிய போதடியார் வேண்டிய போகமது வேண்ட வேறு உததாவு பெருமாளே என்று சொல்கின்றார். அப்படிப்பட்ட அற்புதமான நம்முடைய இறைவனின் கழல் பாடி வந்தோர்க்கு உன் வாய் திறவாய் ஊனே உருகாய் உனக்கே உறும் எமக்கும் ஏனோர்க்கும் தம் கோனை பாடேலோர் எம்பாவாய். அவனுடைய புகழை எப்பொழுதும் பாடிக்கொண்டே இருப்போம், விரைந்து வருவாய் என்று அந்த பெண்ணை எழுப்புகின்றார். இதுதான் திருவெம்பாவையினுடைய 6வது பாடலுக்குரிய பொருள். மீண்டும் அடுத்த திருவெம்பாவையில் சந்திப்போம்.